ஹாய் கைஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் உங்கள் தமிழ். இன்னைக்கு நம்ம சேனலில் உங்கள் எல்லாருக்காகவும் மூணு விடுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த மூணு விடுகதைக்கும் யாரெல்லாம் கரெக்டான ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கான ஃபஸ்ட்டு விடுகதை, அழுவான் சிரிப்பான் அனைத்தையும் செய்வான், அவன் யார்? உங்களுக்கான ரெண்டாவது விடுகதை, தண்ணீரில் இருக்கும் கல் என்ன கல்? உங்களுக்கான மூணாவது விடுகதை, கண் காது மூக்கு வாய் இல்லாத ஒரு முகம் என்ன அது? இந்த மூணு விடுகதைக்கும் யாரெல்லாம் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், பார்ப்போம். தெரியாதவங்க தெரியாதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கான ஆன்சர் நானே சொல்கிறேன். நல்லா யோசிங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் திங்க் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியலையோ அவங்களுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுவோம். இல்லை உங்களில் யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அவங்க தெரிஞ்சுக்கட்டும். ஓகேவா?